சார் வணக்கம் சார். ஒரு மாதம் முன்னாடி உங்ககிட்ட எங்கள் சன்னுக்காக ஜாதகம் பார்த்தேன். அவர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்ததுனால எப்போ வேலை கிடைக்கும்னு கேட்டான். நீங்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு கார்த்திகை 10க்குள்ளே கிடைச்சிடும், ஏன்னா நிறையா அப்ளிகேஷன் போட்டு எந்த வேலையும் கிடைக்கல அப்படின்னு கேட்டதுக்கு நீங்கள் போட்டதில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக கிடைச்சிடும்னு சொன்னீங்க. சரின்ட்டு அதே மாதிரி கார்த்திகை 10 சொன்னீங்க. 8ஆம் தேதி மாதிரியே வந்து அப்பாயின்மெண்ட் வந்துடுச்சு. அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு சார். நீங்கள் சில பரிகாரம் கோயிலுக்கு போக சொன்னீங்க, அது போயிட்டு வந்தோம். கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரியே கிடைச்சிடுச்சு சார். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்ன பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியின் குரல் அப்படின்னு வெளியிட்டிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க வந்து அவங்களோட பையன் வந்து நிறையா போட்டித் தேர்வுக்கு பரிசீலிருந்தார். ஆனால் எதுவுமே ரிசல்ட் வரலையே. அவர் வந்து திருமணம் ஆனவரும் கூட, சரிங்களா. திருமணம் ஆகிட்டு வேலை இல்லாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாரு, என்ன செய்ய அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வந்து இந்த அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தின் மேலே வந்து அவங்களுக்கு வந்து அதீத ஆர்வம் உண்டு. எங்களுடைய ஆசிரியர் உதயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவையும் நம்மளோட மூத்த குருமாருக்கு அனைவரையும் அவங்க வந்து அடிக்கடி சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஜாதகத்தையும் அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் தான் அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, சரிங்களா. இப்போ வந்து வேலைக்கான முயற்சி வரும் பொழுது அவங்க பிஸியாக இருந்தாலும் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்பொழுது வேலைக்கான கேட்டாங்க. வேலை கண்டிப்பாக கிடைக்குங்கம்மா, கவலைப்படாதீங்க. இந்த கார்த்திகை மாதம் பிறந்த முதல் 10 தினங்களில் முக்கியமாக கார்த்திகை 8ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே கிடைப்பதற்கான தன்மைகள் வந்து அதீதமாக இருக்கும், கவலைப்படாதீங்கம்மா. அப்புறம் வந்து ஒரு ஆறுதல் சொன்னோம், சரிங்களா. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க, நேற்று வந்து திங்கக்கிழமை, சரிங்களா. நேற்று திங்கக்கிழமை கார்த்திகை 10, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கார்த்திகை 11. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை 8ஆம் தேதி, அதாவது ஞாயிறு, ஆமாம், இந்த சனிக்கிழமை அவங்களுக்கு வந்து வேலைக்கான அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. திங்கக்கிழமை நேற்று வந்து வேலைக்கு போய் சேர்ந்துட்டார். சென்னையில் இருக்கிற ஒரு மத்திய அரசு சார்ந்த ஒரு வேலைக்கு அவங்க போய் சேர்ந்துட்டாங்க, சரிங்களா. அவங்க வந்து அளவு கடந்த ஆனந்தம். எப்படி அப்படின்னா, திருமணம் ஆயிட்டது பையனுக்கு, ஆனால் வேலைக்கான முயற்சி அவர் கைவிடலை, தொடர்ந்து வேலைக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் ரிசல்ட் வரலையே, என்ன செய்ய ஏது செய்யுங்கிறப்ப நான் வந்து ஏம்மா நீங்கள் எவ்வளவோ வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், ஆனால் மத்திய அரசு சார்ந்த வேலைக்கு வந்து உங்கள் பையனுக்கு வேலை வந்துடும். ஆனால் தற்சமயம் அப்படிங்கிறது வந்து டெம்பரரி ஜாப்பாக தான் இருக்கும். ஒரு 3 மாதம் 4 மாதம் ட்ரைனிங் பீரியட் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கரெக்டான சீட்டில் வந்து பொசிஷன் உட்கார வைப்பாங்கம்மா, கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த நிகழ்வு நேற்று நடந்துட்டது. நேற்று அவர் வேலைக்கு போயிட்டார். அதனால் நேற்று வந்து மகிழ்ச்சியின் குரலுக்காக அவங்க வந்து ஆடியோ கொடுத்துருந்தாங்க. அதை இன்றைக்கி நம்ம பதிவில் போடுறோம். இப்படி இருக்கும் பொழுது இதே சம்பந்தமாக ஒரு பெண் ஜாதகம் எடுத்துப்போம்.
சரிங்களா? வேலைக்கான முயற்சி இவங்க பண்ணுறாங்க. பொதுவாக நம்மள பல பேர், நானாகவே இருக்கட்டுமே, என் ஃப்ரெண்டை போல் யாரும் இல்லை அப்படின்னு பாட்டு இருக்குல்ல, அது போல் நண்பர்கள் ஒரு சிலர் சொல்லுகின்ற விஷயத்த நம்ம வந்து இலகுவாக நம்பி அதை அப்படியே செயல்படுத்துவோம். சரிங்களா? அப்போனா ஒரு சிலர் ஜாதகத்தில் நண்பர்களுடைய சொற்களை கேட்கும் பொழுது வேலை சார்ந்த விஷயத்தை வந்து ட்ரபுளில் சந்திப்பாங்க. எப்படி நம்ம என்ன செய்வோம், நண்பர்கள் சொல்கிறத கேட்போம். ஆனால் வேலைக்கான முயற்சிகள் பண்ணுகின்ற பொழுது நண்பர்கள் சொல்கிறத வந்து ஒரு சிலர் கேட்கக்கூடாது. அது ஏன் அப்படி அப்படின்னா இந்த ஜாதகம் அப்படி தான் இருக்குது. சரிங்களா? அப்போனா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தனுசு. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இவங்களுக்கு 27 வயசு போது. இவங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற கும்பம் போது. இயங்குற நட்சத்திரம் பூரட்டாதி 2 2 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 2ல், 11ஆம் அதிபதி 2ல். சரிங்களா? அப்படின்னா மகிழ்ச்சி குடும்பத்தின் மூலமாக வருமானத்தின் மூலமாக வரணுங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு சார்ந்த முயற்சிகளை வந்து அவங்க பண்ணுறாங்க. 3 10 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் நம்மளுடைய செவ்வாய் பகவான். நம்முடைய ஆசிரியர் விருந்திருப்பவர் என்ன சொல்லுவாங்க, 3னா போட்டித் தேர்வும்பாங்க. போட்டித் தேர்வுக்குரிய கிரகம் யாரு? செவ்வாய். 3க்கு 2ல் நல்லா இருக்கிறாரு. சரிங்களா? அதே தருணத்தில் இந்த 12 அப்படிங்கிறதும் லக்னாதிபதி அப்படின்னு நம்முடைய சனி பகவான். இவர் எங்கே இருக்காரு? 3 அப்படிங்கிற போட்டித் தேர்வு இடத்துல இருக்கிறார். சனி அப்படின்னோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சம் மெதுவான அப்படின்னு. ஆனால் அவருடைய முயற்சிகள் நல்லா இருக்கு. இதுதான் லேசான ஒரு ஸ்லோத்தன்மை உண்டு அப்படின்னு உணர்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற யாரும் நம்மளுடைய சூரிய பகவான். இவர் வந்து இந்த அட்சலக்கணத்துக்கு 5ல் இருக்கிறாங்க. அப்படின்னா நண்பர்கள் நல்ல தன்மை இருக்கிறாங்க. அப்படி என்ன காளிமுத்து இப்போ தான் நண்பர் சொல்கிறத கேட்காதன்னா இப்போ நல்ல நண்பர்கள்ங்கிறியா, என்ன மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னீங்கன்னா இப்போ பாருங்கள் பாயிண்ட். இந்த அம்மா எதற்காக கேள்வி கேட்குறாங்க? நான் வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கிறேன், பரீட்சையில் வின் பண்ணணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. சரிங்களா? 10ங்கிற தொழில், இந்த 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு லக்னாதிபதி அப்படிங்கிற ஜாதகர் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 7ங்கிற நண்பர் 8ஆ இருக்கிறாங்க. அதாவது 10க்கு 8. அப்படின்னா நண்பர்களுடைய பேச்சுக்களை கேட்கும் பொழுது கூடவே யார் இருக்கிறா? 5 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் வீட்டு இருக்கிறாரு. அப்படின்னு என்ன ஆகுது? வேலை வந்து கடினமான வேலை வரணும் தான் இருக்கு. இங்கே போய் நண்பர்கள் சொல்கிற வேலையை கேட்கக்கூடாது. இப்போ மாப்பிள்ள நீ என்ன மாப்பிள்ள பரீட்சை எழுதுற, என்ன டெஸ்ட் வருது, இதுக்கு எழுதுற, வேணாம் வேணாம் அது வேணாம் மாப்பிள்ள, நான் இதுதான் எழுதுறேன், நீ எழுதுற, ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பைன் ஸ்டடி படிப்போம், நல்லா அச்சீவ் பண்ணிடலாம், சரிங்களா, வாழ்க்கையில் முன்னேறிடலாம், ரெண்டு பேரும் குரூப் ஸ்டடி படிப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே ஜாதகம் என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடும். அப்போ என்ன செய்யணும்? நண்பரை எப்பா நீ போட்டி தேர்வு அது உன்னுடைய தகுதி, நீ பண்ணு, எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு இவங்க தன்னுடைய மனதிற்கு பிடித்த வேலையை அவங்க செய்யணும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வேலை எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறப்ப வந்து கொஞ்சம் கடினமான வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத, மனதுக்கு பிடிக்காத வேலையை கூட கிடைக்கலாம் அப்படிங்கிறதும் மத்திய அரசு சார்ந்த ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கிறோம். இவங்களுடைய சுயஜாதகத்தில் 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய், 10ஆம் அதிபதி செவ்வாய் அட்சய லக்னத்துக்கு 4ல் இருக்கார். தன்னுடைய பார்வையில் 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்புறம் வேலை நல்ல வேலையாகவும் சந்தோஷமான வேலையாகவும் இருக்கும். செவ்வாயின்னு வருவதனால மத்திய அரசு சார்ந்த வேலைக்கும் நம்ம வந்து அது இருக்கிற இடம் என்னது, நிலம் வீடு. இது வந்து நெருப்பு வீடு, இது நிலம் வீடு. அப்படின்னா மலை, மலை சார்ந்த பூமி, அது சார்ந்த மண் வளத்துறைம்பாங்களே, அதாவது காட்டிலாக இருக்கலாம். அப்படின்னா கனிம பொருட்களை பராமரிக்கிற துறை இருக்கும்ல, இப்படிப்பட்ட இடங்கள்ல இவங்களுக்கான வேலைக்கான தன்மைகள் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு வந்து வேலையை அப்ளை பண்ண சொல்லுங்க. எடுத்தோன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாரும் என்ன செய்வோம், நேராக போஸ்டல் டிபார்ட்மெண்ட் போயிடுவோம், நேராக ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஓடிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. கனிம வளத்துறை சார்ந்த மலை சார்ந்த அப்படிப்பட்ட இடத்த தேர்ந்தெடுக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து வேகமாக கிடைக்கும். ஏன், இது வந்து நிலம் வீடு, சரிங்களா, ராசி தத்துவத்தில் அப்படி இருக்கிறதுனால அங்கே வந்து அந்த 4ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரனும் அங்கேயே இருக்கிறாங்க, சரிங்களா. 10ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால உங்களுக்கு வேலை கிடைக்கும். இருந்தாலும் தற்சமயம் கிடைக்குமா அப்படின்னா புரட்டாதி 2 நீ நல்லா போகும், புரட்டாதி 3 நல்லா நீனு போகும். இப்போ கோச்சார கிரகத்தில் சூரிய பகவான் மட்டும்தான் அங்கே நிற்கிறாங்க, சரிங்களா. இப்போ வந்து சுக்கிரன் இங்கே வந்துட்டாங்க, புதன் இன்னைக்கு இங்கே வந்துட்டார். அப்படி இருக்கனால சாரி, புதன் வந்து வக்ரகதியாக இங்கே போய்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா. அங்கே 10ல் இருக்கிறாரு, சரிங்களா. ஆனால் வக்ரகதியாகி ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப இப்போயே இதுக்கான பிராப்தங்கள் கூறுகள் உண்டு. இருந்தாலும் என்ன சொல்லுவோம், 10ஆம் அதிபதி செவ்வாய் இப்போ அட்சலக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல போவதனால நம்ம எதையுமே உறுதியாக சொல்ல முடியாது. எப்படி நல்லா கேட்டுக்கோங்க. 10ல் சூரியன் இருக்கிறாரு, 10ல் புதன் இருக்கிறாங்க, 11ல் சுக்கிரன் இருக்காங்க. 4ஆம் அதிபதி சுக்கிரன் 11ல் இருக்கிறாங்க, 4க்கு 8ல், சரிங்களா, அப்படி இருக்கிறாங்க. கோச்சாரத்தை செவ்வாய் வந்து ஜூன் மாதம் 2025 வரைக்கும் அந்த 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போனா என்னுடைய அனுமானத்துக்கு நான் என்ன கருதுனேன் இந்த ஜாதகத்தை ப்ரிடிக்ட் பண்ணுறப்ப அப்படின்னா, புரட்டாதி 2 விட்டுருங்க, புரட்டாதி 3 உங்களுக்கு கிடைக்கணும் எய்ம் பண்ணுங்க. வழக்கம் போல் நீங்கள் போட்டித் தேர்வுக்கான விரைய செலவுகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. போட்டித் தேர்வு எழுதுவதற்கான விரைய செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய முயற்சியை கைவிட்டுறாங்க. இந்த செவ்வாய்ங்கிறவர் வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அப்படியே நகழ்வார். டக்கு டக்கு 40 40 நாள் நகண்டுங்க வரும் பொழுது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றப்ப இங்கேருந்து இங்கே 4ஆம் வீட்டை பார்ப்பார், 10ஆம் வீட்டுக்கு வரனால செவ்வாய் கொடுத்துருவார். அதே தருணத்தில் இந்த சுக்கிரன் இந்த புதன் அப்படிங்கிறவங்க அப்படியே கொஞ்சமாக நகல ஆரம்பிப்பாங்க. நகண்டு எப்படின்னா இந்த 4ஆம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படின்னா புரட்டாதி 2 முடிஞ்சு புரட்டாதி 3 போகின்ற தருவாயில் இந்த ஜாதகருக்கு வேலை உண்டு அப்படிங்கிறோம். ஒரு வேலை இப்போ கிடைச்சது அப்படின்னா எதிர்பாராத விதமாக திடீர் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு அப்படின்னு வந்து பாயிண்ட் பண்ணிருக்கோம். சரிங்களா? கிடைச்சா ஏற்றுக்கோங்க. ஆனால் என் மனதுக்கு ஆள் மனதுக்கு என்ன தட்டுப்பட்டது அப்படின்னா உங்கள் புரட்டாதி 3ல் தான் கிடைக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி செவ்வாய் ஏஎல்பிக்கு 6ல், அது ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கிறார். சரிங்களா? அப்புறம் முயற்சி பண்ணிட்டே இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுங்க. ஆனால் நண்பர்கள் சொல்லியிருந்த ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணாதீங்க, நீங்களாக சுயமாக முடிவு எடுத்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு வந்து பயணம் பண்ணிருக்கோம். இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை இப்போ கிடைக்குமா? கொஞ்சம் சந்தர்ப்பம் கம்மி. பின்னாடி கிடைக்குமா? கிடைக்கும். சரிங்களா? இப்போ 7ஆம் அதிபதி சூரியன் 10ல் இருக்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் அதிபதி புதனும் சேர்ந்து நிற்கிறாரு. 8ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் இணைந்து நிற்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் இதில் வந்து அந்த விதாச்சாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக நான் உணர்கிறேன். ஒருவேளை இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற இயற்கை பெரிய சக்தி ஒருவேளை இந்த அம்மனிக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதை நம்ம தாராளமாக ஏற்றுக்கிடுவோம். சரிதானே? நான் வந்து மனுஷன் தானே, என் பேர் வந்து காளிமுத்து கடவுள் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல. அதனால் ALP அப்படிங்கிற மெத்தட் வந்து துல்லியமாக பலன் தரும். சரிங்களா? நம்ம கணிக்கின்ற கணிப்பும் கரெக்டாக வரும். அப்படி இருக்கனால நம்ம வந்து புரட்டாதி 2ல் கிடைச்சா ஏற்றுக்கோங்க, புரட்டாதி 3 வந்தாலும் ஏற்றுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? பெரும்பாலும் அது கிடைச்சிரும். புரட்டாதி 3 தொடும் பொழுது உங்களுக்கு கிடைச்சிரும். கோச்சார கிரகம் வந்து உங்களுக்கு வந்து வலுவாக சப்போர்ட் பண்ணணும். 3 10க்குரியவர் செவ்வாய், 3ஆம் அதிபதி 6ல். அப்புறம் போட்டித் தேர்வு சார்ந்த முயற்சி வந்து கொஞ்சம் தடைப்படும் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அதனால் கொஞ்சம் டைம் பிடிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்படிப்பட்ட எளிய ஜோதிட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு புருடமூர்த்தி ஐயாவுக்கும் இந்த ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்ததுனால அவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்கிறேன். அவர் வழிநடத்துகிற அனைத்து குருமாருக்கும் இந்த தமிழ் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலை இப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. இவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சுனே அவங்களும் மகிழ்ச்சியின் குரல்னு நமக்கு பதிவு கொடுப்பாங்க. அதை நாங்கள் உங்களுக்கு போட்டு விட்றேன். சரிங்களா? கொஞ்சம் காலம் பிடிக்கும், போடுவோம். அந்நேரம் இந்த பாயிண்ட் பண்ணுவோம். இத்தனாம் தேதி இந்த பதிவு போட்டிருந்தோம் அப்புறம் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு பதிவு விட்றேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.